ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூஸ்டு மார்க்கெட்டில் ஒரு பட்ஜெட்டில் ஒரு எஸ்யூவி பார்த்துட்டு வரீங்களா? அந்த எஸ்யூவி நல்லாவே மைலேஜ் தரணும், 7 பேரும் உட்காந்து பயணிக்கணும், இன்ஜினும் ரியலபிளாக இருக்கணும். இது எல்லாமே இருக்கிற காரணம் அது நம்ம மாருதியோட Ertiga தான். இந்த காரை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இதோட பாசிட்டிவ் சைடு, நெகட்டிவ் சைடு. அப்புறம் நீங்கள் முடிவெடுப்பீங்க இந்த கார் உங்களுக்கு செட் ஆகுமா இல்லையான்றது. அது மட்டும் இல்லைங்க, டீலர் இன்னைக்கு யூஸ்டு மார்க்கெட்டில் இந்த காருக்கு என்னென்ன விலைப்பட்டியல் வச்சு விற்கிறாங்க அதை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மாருதி சுசுகி Ertiga பற்றி சொல்லி ஆகணும்னா 1.3 litre diesel engine, 1.4 litre petrol engine, 1.5 litre smart hybrid, LXI, ZXI, VXI, இதுதான் மூணு முக்கியமான வேரியன்ட்ஸ். இதுல பெட்ரோல் ஆப்ஷன்ஸ், ஆட்டோமேட்டிக்ஸ்னு நிறையவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டர் இன்ஜின்ல ரன் ஆகுது. இப்படி பல வேரியன்ட்ல அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த Ertiga car அதாவது 2012 நல்ல ஒரு லேக்ஸ் கணக்கில் புக்கிங்கை எடுத்துருந்துச்சு. இதன் ரீதியா நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள் இந்த காரை வந்து புக் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ நல்ல பிரீமியமான ஒரு எஸ்யூவி வாங்கணும்னா அதோட விலைகள் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா வரைக்கும் விலை வந்துச்சு. மாருதி நிறைய யூனிட்டை இந்த Ertigaவை செல் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த காலப்போக்கில் இந்த கார் வந்து அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலினாலே ஒரு எஸ்யூவி கார் வாங்கணும், பட்ஜெட்குள்ள இருக்கணும்னா இந்த Ertigaவை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ Ertigaவை புதுசாக வாங்க முடியாதவங்க யூஸ்டு மார்க்கெட்ல நிறைய போய் தேடுற ஒரே ரீசன் 7 சீட்டரா இருக்கு, இன்னொன்று மைலேஜும் கிடைக்குது. இதோட மைலேஜ்னு பார்த்தோம்னா அதாவது சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா 13 to 14 சொல்றாங்க, ஹைவேஸ்ல பார்த்தீங்கன்னா 15 to 17 வரைக்கும் சொல்றாங்க. இதே நீங்க சிஎன்ஜி போனீங்கன்னா 20 வரைக்கும் சொல்றாங்க. எந்த அளவுக்கு இது சாத்தியம் தெரியல. நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களோட மைலேஜ் என்னன்னு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ இந்த காரோட பாசிட்டிவ் சைடை பத்தி பார்த்துடலாம். மாருதி சுசுக்கினாலே ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏழைகளின் நண்பன் தான். அதாவது ஏழைக்கேற்ற எள்ளூர்ன்ற மாதிரி அவங்களோட இறக்குமதி ஆகிற கார்கள்லாம் நல்லாவே மைலேஜ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கார்ல நீங்க சிஎன்ஜி போட்டு பயன்படுத்துறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூட மைலேஜே கிடைக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு நல்ல ஒரு பாடி ஆன் ஃப்ரேம்ல வந்த காருன்னே சொல்லலாம். அதாவது மாருதியோட சேஃப்டி ஃபியூச்சர்ஸை பத்தி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் இன்ற வரைக்கும் பெரிய அளவுக்கு ரஸ்ட் அடிக்கிறது இல்லை இந்த கார்ல. அதுக்கடுத்து இந்த காரோட ஸ்டேரிங் சிஸ்டத்தை பத்தி சொல்லி ஆகணும். ஸ்டேரிங் வந்து அவ்வளோ பெரிய காரா இருந்தாலும் ஓட்டுறதுக்கு வந்து இலகுவாகவே இருக்கும். நல்ல மெயின்டெனன்ஸான இன்ஜின் உள்ள கார்கள். சஸ்பென்ஷன் செட்டப் ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. இதோட இன்ஜினை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். நல்ல ஒரு ரியலபிளான இன்ஜின். அதாவது டீசல் இன்ஜின் நம்மளுக்கு தெரிஞ்சவரே வச்சிருக்காரு. அவர் 1.70 வரைக்கும் ஓட்டிட்டாரு. ஆனா இன்னும் எந்த பிரச்சனையும் அவருக்கு இன்ஜின் சார்ந்த வேலைகள் வைக்கல. இந்த காரோட மெயினான பாசிட்டிவ் நம்ம சொல்றது இதோட மெயின்டெனன்ஸ் தான். மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணும்போது மற்ற எஸ்யூவிகளில் வர சார்ஜஸ்லாம் இதுக்கு வரது கிடையாது. அதை விட இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட் ஆகட்டும் சரி, சர்வீஸ் காஸ்ட் ஆகட்டும் சரி, ரொம்ப சீப்பராகவே நடக்குது. அதுவும் நீங்கள் வந்து ஓயில விடாம வெளியே விட்டீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கம்மியான சர்வீஸ்லேயே நீங்கள் இந்த காரை முடிச்சுக்கலாம். இப்போ இந்த காரோட நெகட்டிவ் சைடை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த காரில் நெகட்டிவ் நம்ம சொல்லப்படுது யூஸ்டு மார்க்கெட்டில் இதோட விலைப்பட்டியல் ரொம்பவே அதிகமாக இருக்கு. என்னதான் 2013 12 கார் வாங்கினா கூட அதுக்கே டீலர்கள் வந்து நிறைய பேர் 3.75ல இருந்து 4.25 வரைக்கும் கேட்குறாங்க. கேட்டால் நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணன்னு சொல்றாங்க. அதுக்கு எஃப்சி சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பொதுமக்கள் தான் செய்ய வேணும். ஸோ இதனால இந்த காருக்கு விலைப்பட்டியல் அதிகமாக இருக்கிறதுனால புதுசு போயிடலாமான்னு கூட நிறைய பேர் சிந்திக்கிறாங்க. அடுத்து இந்த கார்ல மெயினாக சொல்ல வேண்டியது, அதாவது மாருதி சுசுக்கினாலே ஒரு பட்ஜெட்டட் கம்பெனின்னு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் ஷோரூம்ல போயிட்டு இதோட விலைப்பட்டியல், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸோட விலைப்பட்டியலை கேட்டால் ஆச்சரியமா தான் இருக்கு. ரொம்பவே ரேட்ஸ் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்ல, மாருதி சுசுகி தானே சர்வீஸ் ஈஸியாக விட்டு எடுத்துடலான்னு யூஸ்டு கார்கெட்டில் சின்ன சின்ன பொருள் போனாலும் பரவாயில்லன்னு வாங்குறவங்களுக்கு அது ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓயில போய் சர்வீஸ் பண்ணீங்கன்னா பில்லு வந்து போட்டு தீட்டப்படும் அண்டு GST வேறு நீங்கள் கட்டப்படணும். ஸோ அதனால இந்த காரை வாங்குறவங்க ரொம்ப உஷாராக இருங்க. அடுத்து இந்த காரோட நெகட்டிவ் சைடு நம்ம பார்க்க போகிறது, இது ஒரு ட்ரைபரை விட ஒரு 10% அப்டேட்டடான கார், அவ்வளோதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இட நெருக்கடி இருக்குங்க. அதாவது பழைய மாடல்கள் யூஸ்ல நம்ம போகும்போது பின்னாடி மூணாவது ரோவில் வந்து உட்காந்துட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டைஸை போட்டிருக்காது, லெக் ரூம் வந்து கம்மியாகவே இருக்கு. மிடில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றபடி பின்னாடி லாஸ்ட்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக தான் இருக்கும். ஏசி கூலிங்கை பற்றி சொல்லி ஆகணும்னா ஆவரேஜாக இருக்கு, சொல்ற அளவுக்கு பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் இந்த காரோட இன்ஜின், அதாவது இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் 1.75 ஒவ்வொருத்தர் எடுத்துட்டு தான் இருக்காங்க. நல்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் இன்ஜின் குறைபாடு இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். டீசல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்மூத்தாக ரன்னாலும் அதில் முன்னாடி யூஸ் பண்ணுற ஒரு மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம தெளிவாகவே எடுத்துக்கணும். அடுத்து முக்கியமான விஷயம் ரேட்டலிங் இஷ்யூ. இந்த கார் பார்த்தீங்கன்னா டோரை கதவுகளை திறந்து மூடும் போதும் சரி, இந்த காரில் பயணம் செய்யும் போதும் சரி, அங்கங்கே பள்ளமேட்டில் விடும் போதும் சரி, அந்த சஸ்பென்ஷன் ரேட்லிங் நாய்ஸும் கேட்குது, இந்த டோரோட நாய்ஸும் கேட்டுட்டு தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காரை நீங்கள் வாங்க போறீங்கன்னா தெளிவாக நல்ல ஒரு டெக்னீஷியனை வச்சுட்டு ஃபுல்லாக செக் பண்ணி வாங்குறதே நல்லது. ஏன்னா விலை கம்மியாக கிடைக்குதுன்னு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்தந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அடுத்து ஃபைனலாக இந்த காரோட நெகட்டிவ்னு சொல்லப்படுறது, இன்னைக்கு மாருதி சுசுக்கியில் Ertiga புது கார் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 16 to 17க்குள்ளே நீங்கள் வந்து டாப் மாடலே எடுத்துடலாம். ஆனால் பழைய எர்டிகாவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தேர்ட் ஜென்னு ரீசெண்டாக வந்ததெல்லாம் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் போய் வாங்கினீங்கன்னா புது கார்களுக்கு நெருங்கி வந்துடும் அந்த அமௌண்ட். ஸோ அதை வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காரோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைடை நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இப்போ மாருதி சுசுகி எர்டிகாவை யார் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, டைட்டான பட்ஜெட்ல இருக்கீங்க, 7 சீட்டர் கார் வேணும், அக்கேஷனலாக தான் பின் இருக்கையில் மூணாவது சீட்டில் நாங்கள் உட்கார வச்சு வெளியே போவோம், மற்றபடி நாங்கள் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுவோம் அப்படின்றவங்க இந்த காரை தாராளமாக எடுக்கலாம். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இப்போ அந்த காரை யார் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு ஒரு 7 சீட்டர் கார் வேணும், நல்ல வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும், இந்த காரை வந்து நான் எங்கே வேணாலும் எல்லாரையும் கூட்டிகிட்டு 7 பேரும் ஒன்றா போகணுன்றவங்க கட்டாயம் எடுக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் சீட்டில் மூணாவது ரோவில் கண்டிப்பாக உட்கார முடியாது, பெரியவர்கள் கிட்ஸ் வேணா உட்காரலாம். மற்றபடி இந்த காரில் எந்த இஷ்யூம் கிடையாது. இப்போ இந்த காரை நீங்கள் எப்படி பார்த்து வாங்கணும்னா, மெயினாக நம்ம சொல்றது இன்ஜின் கண்டிஷனை பாருங்க, ரஸ்ட் இஷ்யூ எதுவும் இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது சஸ்பென்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காரில் நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட்ஸும் ஸ்டேரிங் அண்ட் சஸ்பென்ஷன் வந்து வீக்காகவே இருக்கு. ஸ்டேரிங் வந்து அதாவது நம்ம ஏம் பண்ற மாதிரி அதாவது திரும்புறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு, கொஞ்சம் டைட்டாக இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் கியர் போடும் போது ரொம்ப கடிச்சு கடிச்சு விழுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிளச்சோட பாயிண்ட் அந்த கரெக்டாக இல்லை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இந்த விஷயங்கள்லாம் நீங்க சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுத்துட்டு Ertiga வாங்கிட்டு அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணிடலாமான்ட்டு. அப்படி மட்டும் சிந்திக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் போதே நல்ல நிறைய டீலர்கள் இருக்காங்களா, நிறைய நல்ல டீலர்களும் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் தேடி பார்த்து நல்ல வண்டியாக எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் மிச்சம். இல்லை நான் 3.5 லட்ச ரூபா எடுத்துட்டு வெளியே போய் ரெடி பண்ணுறோம் 1 லட்ச ரூபா கொடுத்துன்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6800 7 முதல் வரும். அதுக்கப்புறம் லேபர் காஸ்ட் இருக்குது, அது தனியாக இருக்குது. 4 சஸ்பென்ஷன் வாங்க போனால் கூட்டி கழிச்சு நீங்களே கணக்கு போட்டு சொல்லுங்கள். அடுத்து டயர் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் குறைஞ்சபட்சம் ஒரு 4500 ரூபா வச்சு வருமா, அப்போ 4 டயர் நீங்கள் மாற்றணும், அதையும் கொஞ்சம் சிந்திச்சுக்கோங்க.
ஏசியில் கூலிங் வரல, அதை வந்து க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி போட்டால் சரியாகும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அதெல்லாம் செக் பண்ணி எடுங்க. ஏன்னா வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு தெரியல. ஸோ இவ்வளோ விஷயங்களை நீங்கள் செக் பண்ணி தான் இந்த காரை வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த காராக அமையும். அதாவது Ertiga வந்து நல்ல கார் தான், சிஎன்ஜி பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா. பட் ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஆகச்சிறந்த காராக உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ உபயோகரமாக இருக்கும் தான் இந்த வீடியோ உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதே போன்ற மோட்டார் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, யூஸ்டு கார் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, வாகனம் சார்ந்த செய்திகளாகட்டும் சரி, நீங்கள் நம்ம சேனல் வாயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன், ஷேர், லைக் இருக்கும்போது தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பை.